இன்றைக்கி வெந்தயக்கீரையை வச்சு தாபா ஸ்டைலில் பூண்டு வெந்தயக்கீரை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சப்பாத்தி, பூரி, ரொட்டி, சாதம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இந்த கிரேவியை லசூனி மெத்தின்னு கூட சொல்லுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். லசூனி மேத்தி பண்ணுறதுக்கு ஒரு கட்டு வெந்தயக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். தெரியாதவங்க பார்த்துக்குங்க, இந்த இலையெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். மார்க்கெட்டில் வெந்தயக்கீரைன்னு கேட்டாலே உங்களுக்கு கொடுப்பாங்க. நான் வேறு மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். மீதி எல்லாத்தையுமே நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா மண் இல்லாமல் கட் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போட்டுக்கலாம். இதை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இதே வறுத்த கடலையாக இருந்தால் தோலை மட்டும் புடச்சிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். வறுக்காத கடலையாக இருந்தால் மட்டும் வறுத்துக்குங்க. வறுத்தாச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். இதே கடாயில் 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டு வறுத்துக்கணும். இந்த எள்ளை லேசாக பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்தா போதும். பாருங்கள், படபடன்னு பொரியுது. பொரிஞ்சதும் தட்டுக்கு மாற்றிடலாம். இந்த வேர்க்கடலையை மட்டும் தோலை உரித்து எடுத்து வச்சுக்கணும். இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ அடுப்பில் அதே கடாய் போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 10-12 பல்லு பூண்டை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு பூண்டு தான் அதிகமாக சேர்க்கணும். இதை லைட்டாக வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயக்கீரையை இதை சேர்த்துக்கலாம்.
கூடவே கீரைக்கு தேவையான அரை ஸ்பூன் தூள் உப்பு போட்டுக்கலாம். இந்த கீரையை நல்லா வதக்கிக்கணும். வெந்தயக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிரேவியாக வச்சு சாப்பிடணும்னு இல்லை, இந்த கீரையை சப்பாத்தி மாவில் கூட போட்டு பிசைஞ்சு சப்பாத்தி சுட்டு கூட சாப்பிட்லாம். பாருங்க, கீரை நல்லா வெந்து சுருங்கி வந்துருச்சு. இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கணும். 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கணும். கூடவே 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைனாக்கா இஞ்சி மட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஓரளவு செவந்ததும் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. ஏற்கனவே கீரைக்கு நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். கிரேவிக்கு மட்டும் நான் 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லேசாக தண்ணி ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் நல்லா குழஞ்சி வரும். 2 நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணி இதை கிளறி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலையே இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி கலந்து சேர்த்துக்குங்க. கூடவே கிரேவிக்கு தேவையான 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். வேர்க்கடலை போட்டிருக்கிறதுனால நல்லா திக்காயிடும். கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற கீரையும் சேர்த்துக்கலாம்.
இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்கட்டும். கிரேவி நல்லா கொதிச்சிருக்கும், ஓப்பன் பண்ணிடலாம். திறக்கக்குள்ளேயே நம்ம சேர்த்த வேர்க்கடலையும் எள்ளு வாசனையும் கமகமன்னு வருது. இந்த கீரையில் கசப்பு தன்மை இருக்குங்கிறதுனால ஒரு பிஞ்சு மட்டும் வெல்லம் சேர்த்துக்கலாம். இதையும் கிளறி விட்டுடுங்க. அவ்வளோதான், சூப்பராக பூண்டு வெந்தயக்கீரை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எப்போவுமே சப்பாத்திக்கு ஒரே மாதிரியான கிரேவி பண்ணிகிட்டு இருக்காமல் இதை மாதிரி ஹெல்த்தியான சைடிஷ் செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் இந்த கிரேவி பண்ணியிருக்கிறோம். வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால அந்த அளவுக்கு கசப்பு இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணலாம். நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட வாங்க.
இந்த லசுனி மெத்தியை நீங்களும் ரொட்டிக்கு சப்பாத்திக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். தாபா ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.